நாம இந்த சேனல்ல ஃபிஷிங் வீடியோஸை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து அவர் வந்து தூரத்துல இருந்து பார்க்கும்போது சின்ன ஃபிஷ்ன்னு நினைச்சிட்டாருங்க. அதனாலதான் பிடிச்சிட்டாரு. கடைசியில பார்த்தா அது வந்து இவரை வந்து இழுத்து போட்டுருச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ வெயிட்டா இருந்துச்சு. பட் இவர் கடைசி வரைக்கும் விடல, போராடி அது மேலே மேல வந்து தூக்கிட்டு வந்துட்டாரு. சுத்தி இருக்கவங்க எல்லாருமே அதை பார்த்துட்டு நல்லா கிளாப் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபிஷிங்ன்றது வந்து ஃபிஷிங் வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கும்போது எல்லா டைப்ஸ் ஆஃப் எமோஷன்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த சர்ப்ரைஸா இருக்கட்டும், இருக்கிறதா இருக்கட்டும், ரிலாக்ஸா இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு கியூரியாசிட்டியா இருக்கட்டும், எல்லா டைப் ஆஃப் எமோஷன்ஸும் உங்களுக்கு ஃபிஷிங் வீடியோஸ கிடைக்கும். நீங்க தொடர்ந்து இதே மாதிரி ஃபிஷிங் வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா இந்த சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோல காமிக்கிற மாதிரியே இந்த மீன் எல்லாம் எவ்வளோ நில நீர்ப்பரப்பு இருந்தாலும் இந்த கல்லு கீழே இருக்கும் போதோ இல்ல ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் கூட்டமா அதிகமா இருக்குமா, அந்த இடத்த கண்டுபிடிச்சு அதுல வந்து தூண்டிலோ ஏதோ போடும்போது அங்க வந்து மீன் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பெரும்பாலும் இந்த அந்த அருவி மாதிரி இருக்கும்ல, அந்த சைட்லனா இடையில இடையில வந்து இருக்கிற கல்லு கீழே தான் இந்த மீன் எல்லாம் அதிகமா இருக்குமா. இந்த மீன் எல்லாம் தூண்டில் போடும்போது பெரும்பாலும் அந்த வாய் கிட்ட தாங்க இந்த தூண்டில் மாட்டும். வீடியோல கூட ப பாத்தீங்கன்னா தெரியும், இந்த தூண்டில் வந்து அந்த வாயில போய் கரெக்டா மாட்டி இருக்கிறத க்ளோஸ்அப்லயே நீங்க பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த பனியான தேசம் இருக்கும்ல, அந்த இடத்துலனா என்ன ஆயிரும்னா அந்த மேல இருக்க நீ தண்ணி எல்லாம் வந்து பனியா மாற ஆரம்பிச்சிரும். பனியா ஆரம்பிச்சோடனே இவங்க மீன் பிடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் ஓட்டை போட்டு அங்க சாப்பாடு எல்லாம் தூக்கி தூவி விட்டுட்டு அந்த இடத்துல மட்டும் மீன் வந்து ஈஸியா பிடிச்சிடலாம். அதனால இது வந்து இந்த பனி பிரதேசம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல மேல ஃபுல்லா ஐஸா மாறிடும், ஆனா கீழே வந்து தண்ணி இருக்கும், ஃபிஷ்ஷும் இருக்கும். இந்த மாதிரி இடத்துலனா இப்படிதான் மீன் பிடிப்பாங்க, ஓட்டை போட்டு மீன் பிடிப்பாங்க. அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம் நீங்க. இந்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க வெளிய மீன் பிடிச்சா எப்படி அந்த எடுக்கிறாங்கன்றதும் தெரியும். அது மட்டும் இல்ல, உள்ள வந்து அதாவது தண்ணிக்குள்ளேயும் கேமரா வச்சு எப்படி வந்து அந்த தூண்டில்ல வந்து மாட்டுது. ஏற்கனவே அந்த குட்டி மீனை போட்டுதான் தூண்டிலே போடுறாங்க. அது எப்படி பெரிய மீன் வருதுன்றது பார்க்கலாம். இதுல சில மீனுக்கு வந்து அது தெரிஞ்சிரும் போல்க்குங்க, அதுக்கு மாட்டாதுங்க. ஆனா சில மீன்க மாட்டிடுதுங்க. என்னதான் மீனை பிடிச்சிருந்தாலும் அந்த பெரிய மீனுன்ற உடனே அவங்க வந்து கொஞ்சம் பாருங்க கிட்டக்க போறதுக்கே பயப்படுவாங்க. அடுத்தடுத்துதான் போய் அந்த மீனையே எடுக்க பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் பயப்படதான் செய்வாங்க. அடுத்து வந்து பெருசா ரியாக்ட் பண்ணலன்னு உடனே தான் தைரியமா அந்த மீனை தூக்குவாங்க.